Hello friends, welcome to Vedasview. நம்ம சேனலில் வந்து லாங் ஃபார்ம் வீடியோ போட்டு ஒரு ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து அப்போ போட்டதோட வீடியோ சரின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா ஷார்ட் ஃபார்ம் வீடியோ டெய்லி போட்டுட்டு தான் இருந்தோம். என்னென்னா ஒரு டூ வீக்ஸாக கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. ஸோ என்னால் வீடியோ வந்து மேக் பண்ண முடியல. என்னென்னா பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து எனக்கு ஒரு மாதிரி கிளம்ஸியாக இருக்க மாதிரி இருந்தது. ஏன்னா வீட்டில் வந்து குழந்தைங்களாம் அவர் வந்து மாற்றி மாற்றி விளக்கேற்றிட்டு இருந்தாங்க. காஞ்சி போன பூ மட்டும் எடுத்துகிட்டு அவங்க விளக்கேற்றிட்டு இருந்தாங்க. இங்கே இருக்கிற அந்த விக்கிரகங்கள்லாம் தேய்ச்சியோ இல்லை விளக்க தேய்ச்சியோ அவங்களால ஏற்ற முடியல. ஸோ அதனால் ஒரு இடம் வந்து க்ளீன் பண்ணாமல் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ இன்றைக்கி நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இது இந்த பூஜை அறை வந்து சுத்தப்படுத்தாமல் இருந்தால் வீட்டில் இருக்க எல்லா இடமும் வந்து நமக்கு ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு மூடியாக இருட்டடைஞ்ச மாதிரி தெரியும். ஸோ அதை வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிடணும். இது உள்ள இந்த ம மஞ்சள் குங்குமம்லாம் வைப்போம் இல்லையா, அந்த ட்ரே மட்டும் எனக்கு வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு நான் க்ளீன் பண்ணி. அந்த ட்ரே வந்து அந்த ட்ரேவும் சேர்த்தே நம்ம இப்போ வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணிட போகிறேன் நான். என்னென்னா உடம்பு சரியில்லாமல் இருந்து இப்போ தான் கொஞ்சம் அந்த ஃபீவர்லாம் விட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலுக்கு வந்திருக்கேன். அதனால் எனக்கு வெறும் இந்த பேப்பர்ஸ் மட்டும் மாற்றி இது பண்ண, இந்த பாக்ஸ் எல்லாம் வந்து என்னால் க இப்போதைக்கு க்ளீன் பண்ண முடியாது, கழுவ முடியாது. ஸோ அது இன்னொரு நாளைக்கு நம்ம பண்ணிக்கலாம். அது மாதிரி வ திரி எல்லாமே கா காலி ஆகிட்டு இருந்தது, எல்லாமே வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ இது எல்லாத்தையுமே அந்த அந்த பாக்ஸில் போட்டு நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருவோம். எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் இந்த கொட்டை பாக்கு இருக்கு இல்லையா, அது எப்போவுமே ஸ்டாக் வச்சுக்கோங்க. நான் அந்த மாதிரி வச்சுட்டு தான் இருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஊதுவத்தியோட அந்த ஸ்டாண்டு கொடுப்பாங்கல்ல வைக்கிறதுக்கு, அது வந்து எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் வந்து இந்த பாக்ஸில் வந்து நான் போட்டு வச்சுக்குவேன். மறுபடியும் சொல்கிறேன், பாக்ஸ் மட்டும் வந்து இன்னும் நான் என்னால் இப்போ போயிட்டு தண்ணியில் கை வச்சு க்ளீன் பண்ண முடியாது. அதனால் அது இன்னொரு நாளைக்கு தனியாக வச்சுருக்கேன். அதை எடுத்து வச்சு நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் இப்போ அடுத்த ட்ரே வந்து இது பார்த்திங்கன்னா இதில் அந்த சாமிக்கு ஏற்றுற ஊதுவத்தி, தூப்பு இது எல்லாமே தனியாக இது மா இது வந்து வெளியவே இருக்கும் இது எப்போவுமே. ஸோ இந்த மாதிரி ரெண்டாக நான் வந்து நான் பிரித்து வச்சு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம உடம்பு சரியில்லாமல் இருந்தாலோ இல்லை க்ளீன் பண்ண பண்ணாமல் விட்டாலோ வீடு எப்படி இருக்கும், பூஜை ரூம் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நமக்கு உடம்பு மறுபடியும் நார்மல் ஸ்டேஜுக்கு வந்ததும் முதல்ல வந்து பூஜை ரூமையும் சமையல் ரூம் இது ரெண்டுத்தையும் வந்து ஃபுல்லாக முதல்ல க்ளீன் பண்ணிடணும். அதுக்காக தான் இன்றைக்கி நான் க்ளீன் பண்ணிட்டேன். இன்றைக்கி இன்னும் வந்து இருக்குது, இன்னும் இந்த விக்கிரகம் சாமி விக்கிரகம்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி பூஜை பண்ணணும். கண்டிப்பாக நம்மள பல பேருக்கு இந்த அனுபவம் வந்து ஏற்பட்டிருக்கும். எல்லாருக்கும் நடக்கிறது சகஜம்தான். இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் ஏற்பட்டிருந்தால் எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.